சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக டாட்டா சுமோ பாருங்க. வீடியோ போட்டு கரெக்டாக கால் மறந்தா ஆச்சு. உடுமலைப்பேட்டையிலேருந்து ஏற்கனவே ஒரு வண்டிக்கு வந்தாங்க. ஷாப் வீடியோ பார்த்து இந்த வண்டி வந்து டக்குன்னு எடுத்துட்டாங்க பாருங்க. ரொம்ப சந்தோஷமாக இருங்க. இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலு. ரெண்டு தொண்ணூறு, ரெண்டு எண்பது, ரெண்டு அறுபது தான் சொன்னாங்க. எத்த சாட்டுகள் தம்மா ஒன்றா ரூபாய் கேட்டாங்க. ஒரு வண்டி வந்தாங்க, பேசி கீசியை பண்ணிட்டு அஞ்சு பத்து முன்ன பண்ணி ஏற்றி பண்ணிட்டு கொடுத்துட்டு பாருங்க. நல்லா இருக்கணும், மேல் மேலே வரணும். எனக்கு பாரு இந்த பாய்ஸ் குடும்பம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருங்க. நான் சொல்கிறத விட வந்து இவங்க சொல்லுவாங்க பாருங்க.
ஆமாம்,
பிடிங்க, எங்கே சொல்லுங்க, எங்கேருந்து வரீங்க சொல்லுங்க, எங்கேருந்து வரீங்க சொல்லுங்க.
உடுமலைப்பேட்டை செல்லமுத்து வீதி.
உடுமலை செல்லமுத்து வீதி. கேவலம் சார்.
ஆமாம்
நம்ம அண்ணன் கொடுத்தாங்க, எனக்கு சொல்கிறதுக்கு தெரியல.
ஆமாம்,
ஆண்டவன புண்ணியத்தில் நல்லா படிக்க மனசாட்சியாக கேட்டு கேட்டு கெஞ்சி வாங்கி தந்தாங்க.
ரொம்ப கம்மி விலையில.
அவங்க நல்லா படிக்க இருக்கணும். ஒரே வார்த்தை எங்களுக்கு அவங்க
அவ்வளோதான். கடவுளோட ஆசீர்வாதம் அவருக்கு இருக்கணும். அதுதான்.
நல்லா கும்பிடமுடன்னு அவங்க வியாபாரம் ஆகணும், நல்லா படிக்க இருக்கணும். நம்ம சந்தோஷமாக வாங்கின்னு போகிறாங்க.
ம் ம் ம்
நீங்கள் கூட வாங்க, வந்து வாங்கின்னு போங்க அண்ணன் கிட்ட.
ஆமீன்.
எனக்கு ஒரு சின்ன ஆசைங்க, இவ்வளோ குடும்பம் ஒற்றுமையாக இருக்குங்க. என் சொந்த செலவு டீசலுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், வாங்கிங்க. இந்தாங்க, வாங்கிங்க.
பிஸ்மில்லா.
ரொம்ப நன்றி.
நன்றி. இப்போ பாருங்க, இவர் பேச கேளுங்க. பேச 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 நீங்க
சும்மா
बात करो, बात करो, अच्छा बात करो।
அப்படியே அப்படியே
बात करो
உடுமலைப்பேட்டை கோவை
அண்ணா,
खुशी से।
செல்லமுத்து வீதியிலேருந்து வராங்க.
உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்தோங்கண்ணா. திருச்செந்தூர் முருகன் கார்ஸுக்கு வந்தோம். நாங்கள் ஒரு வேறு வண்டிக்கு வந்தோம், அந்த வண்டி செட் ஆகலை. இந்த வண்டி வந்துச்சுங்க. வந்து பார்த்தது எங்களுக்கு பிடிச்சிருச்சு. நல்லா குறைஞ்ச விலைக்கு எடுத்து கொடுத்தாருங்க அண்ணன்.
எப்போ வரீங்க நீங்கள்?
நீங்களும் நேற்று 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 வந்தோங்க.
ஆக்சுவலா எப்போ நேற்று வந்து
நேற்று வந்தோம், நைட்டு ரூம் போட்டு இருந்துட்டு காலையில் வந்து வீடியோ பார்த்துட்டு உடனே வந்து வண்டி எடுத்துட்டோம்.
எப்போ நான் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நம்ம ஓட்டணுமா வண்டி? நம்ம
வண்டி அருமையாக இருக்குது, வண்டியெல்லாம் அருமையாக இருக்குது. எந்த ஒரு வேலையும் இல்லை. இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டில் இருக்குது. விலையும் குறைஞ்ச விலைக்கு வாங்கி கொடுத்தாரு அண்ணன்.
அப்போ எல்லாரும் வரலாமாண்ணா?
எல்லாரும் கண்டிப்பாக வரலாம், வந்து வாங்கிட்டு போகலாம்.
வரணும் அண்ணா
சரவணனை நம்பி சரவணனை நம்பி வரலாம், தைரியமாக வரலாம்.
அவரை நம்பி வந்தா வண்டியோட போகலாம். அவர் வேற நம்பி வந்தா கண்டிப்பா வண்டியோட தான் போவாங்க.
அந்த மாதிரி கொடுங்க, அந்த மாதிரி
அவர் கூட அவரை நம்பி வந்தா கண்டிப்பா வண்டியோட தான் நீங்க போவீங்க. கம்மி விலையில பண்ணி கொடுப்பாரு கண்டிப்பா. ஆயுசு அவருக்கு நீட்டமாக வச்சு அவர் குழந்தை குட்டியோட சௌக்கியமாக இருக்கட்டும்.
இதுல டைலாக் ஹைலைட்டு நம்பி தான் பேசு. எங்க சொல்லு சார்.
ஏசி ஏசி பக்கம் ஜில்லுன்னு இருக்கு, வண்டி பக்கம் கும்முன்னு இருக்கும்.
ஆக்ஷன் சொல்லு.
ஏசி பக்கம் ஜில்லுன்னு இருக்கு, வண்டி பக்கம் கும்முன்னு இருக்கும்.
நீங்க வர நீங்க
நீங்க வரீங்க, நாங்க இந்த அம்மா கராங்க.
அப்படியே இல்லைங்க. பாருங்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இது மாதிரி கும்பலாக குடும்பத்தோடு வந்து எடுத்த மாதிரி எவ்வளோ சந்தோஷமா இருக்கா. உண்மையாக சொல்கிற பாருங்க, என் கடை நல்லா வந்துனுங்க ஒரு துவா பண்ணுவாங்க பாருங்க.
ஆமீன் ஆமீன், சும்மா ஆமீன். அந்த அண்ணன் கடை நல்லா ஓன்னு வரணும், நல்லா படிக்க இருக்கிறோம். நம்மளுக்கு கெஞ்சி கெஞ்சி வாங்கி தந்தாங்க. அவங்க குடும்பம் கூட நல்லா இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
இந்த புள்ள கூட நல்லா கஷ்டப்பட்டான்.
ரைட் ஓகே ரைட் ஓகே பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. வணக்கம் சார்.
பாருங்க, அட்டகாசமா வேலூர் போறோம் பாருங்க. பாரு, எல்லாரும் கும்பலா போறோம் பாருங்க.
எல்லாரும் கும்பலாக
வேலூருக்கு ஜாலியா போறோம் பாருங்க. சொந்தக்கார மாதிரி போறோம் பாருங்க.
ஆமா,
நம்ம டைலாக் தம்பி உட்காந்துக்கிறாரு பாருங்க.
ஏசி பக்கா ஜில்லுனுக்கு வண்டி பக்கம் கும்முனுங்க. நீங்க வரீங்க, நானா தராங்க.
நாங்கள் வேலூர் வேலையாக போகிறோம். அரிய வேலூர் நம்ம வீட்டுக்கு போகிறோம்.
ஆ
அப்படியே போகிறது இறங்கிட்டோம். இறங்கி உங்கள் வண்டி நாங்கள் இறங்கி காட்பாடி
பாருங்க, அட்டகாசமா உட்காந்துக்கிறாங்க பாருங்க எல்லாரும். நல்லா இருக்கு பாருங்க வண்டி, செம்மையா இருக்கும் பாருங்க.
மாமனார் வீடு,
நீங்களும் விட்டுறாதீங்க. நம்ம அங்கிள் உட்காந்துருக்காரு இங்க பாருங்க.
மாமியார் வீடு, மாமியார் வீடு, எங்கள் வீட்டுக்காரம்மா அங்கே இருக்காங்க.
நீங்களும் வாங்க, அட்டகாசமா வண்டி எடுத்துறேன்
நாங்கள் பாருங்கள் வேலூர் வந்துருக்குறோம். நாங்கள் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஒரு வேலையை ஒரு வண்டி எடுத்துன்னு வந்திருக்கோம் நாங்கள். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வண்டி எடுத்ததுனால தர்காவுக்கு வந்திருக்காங்க. அதாவது நம்ம வேலூர் பக்கத்தில் தர்கா இருக்குது. இவங்க வந்து துவா பண்ணிட்டு போகிறாங்களாம். ஆனால் எல்லாம் கும்பலாக நின்றுருக்காங்க. பார்த்துட்டு கிளம்புறாங்க. நாங்களும் கூட வந்திருக்கோம். நீ முன்ன
பாருங்க. நாங்களும் நாங்களும் கூட வந்திருக்கோம். அட்டகாசமான குடும்பம், நச்சு நறுக்குன்னு வந்து கார் எடுத்து போனாங்க பாருங்க. கம்மி ரேட்டில் எங்கள் அப்பா அதிரடி ஆஃபரில் எடுத்து கொடுத்தாரு. நல்ல குடும்பம். இவன் நல்ல டைலாக் பேசுறான். இவன் என் ஃபேனு நல்லா என் வீடுலாம் பாட்டுதான். பெல்லு நல்லா கிளிக் பண்ணுவான். என்னப்பா ஏசி போட சின்ன இருக்கும்.
ஏசி பக்கா ஜில்லுனுக்கு வண்டி பக்கம் கும்முன்னு இருக்கும். நீங்க வரீங்க, நானா தராங்க.
அட்டகாசம் சூப்பராக நச்சுன்னு பேசுறாரு. என்னோட அழகாக பேசுறாரு. நல்லா இருக்குங்க. நீங்களும் வாங்க, கம்மி கம்மி ரேட்டில் கார் எடுத்துன்னு போவீங்க.
நீங்களும் வாங்க, அண்ணா கிட்ட பேசி எடுக்க போலாம். நாங்க வேலூருக்கு கருகாக்கன்னு இருக்கோம்.
இந்தாங்க.
கை விடாது உங்களுக்கு, கை விடாது உங்களுக்கு.
இந்தாங்க.
நல்லா அது எனக்கு சொல்றதுக்கு தெரியல எப்படி.
அது அது இல்லை இல்லை அப்படியே
இல்லை நீ தான் அப்படிங்க. ஒரு வண்டி கொடுத்தா கூட இங்கே வந்தனாக்கா நல்லா பிடிக்கும். இது இந்த அண்ணன் தர்கா தான் இது.
பாருங்க, அட்டகாசமாக இருக்குது பாருங்க. எலுமிச்சை பழத்தோட வண்டி தொடங்கும் போது வேலூருக்கு.
சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக சும்மா பாருங்க. வீடியோ போட்டு கரெக்டாக அரை மணி நேரத்தில் இந்த வண்டி சோல்ட் அவுட் பண்ண பாருங்க. இவர் அனியா பார்த்தீங்கன்னா பாய் சார். இவர் நேற்று ஒரு பாய் சார், இன்னைக்கு ஒரு பாய் சார் பாருங்க. இவர் உடுமலைப்பேட்டிலேருந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்குமாண்ணா? நாலு கிலோமீட்டர். இவர் யாரும் இல்லை, பணக்காரெலாம் கிடையாது. ஒரு லாரியில் வந்து மூட்டை தொழில் பண்ணுறாரு. மூட்டை தூக்கி ஏற்றி ஏறி போகிறவர். சார் ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு. இவங்க கஸ்டமர்கிட்ட எவ்வளோ பேசணும், பேசி கீசி கண் கம்மி ஜாஸ்தி பேசி கொடுத்த பாருங்க. அவங்க சொன்ன ரேட்டு கேட்டினாக்கா ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு அறுபது சொன்னாங்க, அப்புறம் ரெண்டு நாற்பது கேட்டாங்க. இவர் எத்த ஒன்றா ஒரு வண்டி கேட்டதுக்கு வந்து ஒன்று பத்து கேட்டாங்க. பேசினாங்க முன்ன பின்ன பேசி கீசி எவ்வளோ பேசி எடுத்துக்கிட்டா. பாய் சார் எங்கேருந்து வந்தார், எத்துக்கு வேற சொல்கிறா கேளுங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்திருக்கிறோம். திருச்செந்தூர் முருகன் கார்ஸுக்கு வந்தோம். சரவணண்ணா நல்லபடியாக எங்களுக்கு வண்டி எடுத்து கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குதுங்க. எல்லாம் வரலாம். வந்து அவங்க சொன்ன விலையோடு இந்த அண்ணன் வந்து நமக்கு ரொம்ப சீப்பாக எடுத்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சந்தோஷத்தோட மனநிறைவோடு போகிறோம்.
டயர்ல எப்படி இருக்குது?
ட டயர் நாலுமே புதுசு, அஞ்சு டயருமே புது டயரு. வண்டியெல்லாம் சுத்தமாக இருக்குது.
எத்தனை கிலோமீட்டர் ஓட்டி பார்த்தீங்க இப்போ நீங்கள்?
போதும். நான் நாலு அஞ்சு கிலோமீட்டர் ஓட்டி பார்த்தோம். ச வண் ஆயில் போக எதுவுமே இல்லை.
ஓட்டி பார்த்தீங்க எதுவும் சிக்கு பக்கம் எப்படின்னா?
வண்டி சுத்தமாக இருக்குது, தெள்ள தெளிவாக இருக்குது. மனசுக்கு பிடிச்சிருக்கு, சந்தோஷமாக வாங்கிட்டு போகிறோம். ரொம்ப நன்றி.
இது ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னா இவர் ஆட்டோ டிரைவர். நேற்று நைட்டு வந்தார். நேற்று நைட்டு வந்து கூடவே வந்து பண்ணுறாரு. யூடி கருத்து கணிப்பு கேளுங்க, எப்படின்னு சொல்லுங்கள். எங்கேருந்து வந்தீங்க சொல்லுங்கள்.
ஆத்கார்.
வேலூர்லேருந்து கூப்பிட்டு வந்துடுறேங்க. நான் காட்பாடிலேருந்து வந்தார், ஃபோன் பண்ணார். சொந்தக்காரன் ரிலேட்டிவ் வந்து வாங்கிட்டு போகிறோம், சந்தோஷமாக வாங்கிட்டு போகிறோம். நல்லா இருக்குது வண்டி.
எப்போ வந்தீங்க நீங்கள்?
நேற்று காலைல வந்தோங்க ஒரு பதினோரு மணிக்கு.
வண்டி செட் ஆகல.
செட் ஆகலை நேற்று. இன்னும் போயிட்டோம் வாபஸ். திரும்பி இன்றைக்கி ஒரு வண்டி வந்துச்சு காலைல. இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே முடிச்சிட்டோம்.
அப்போ எல்லாரும் வரலாமாண்ணா?
ஆ எல்லாம் வரலாம், நல்ல நம்பி வரலாம், சரவணனை நம்பி வரலாம்.
எல்லாரும் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கு? ஆ சரி சரி.
வேறு யார் பேசுங்க?
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வணக்கம் சார்.